வணக்கம் வன்னிய உறவுகளே. Welcome members, thank you for joining Vanniyar Uravugal. உறுப்பினர்களே, நமது சேனலில் ஐந்து படிநிலை உறுப்பினர்கள் பதிவு இருக்கின்றன. முதல் மூன்று படிநிலை பொதுமக்கள் ஆதரவாளர் உறுப்பினர்கள் பதிவு. Level one bronze, level two silver, level three gold, level four diamond. அதில் வைர உறுப்பினர்கள் கவுன்சிலர், மேயர், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கானது. அதில் தொகை கூடுதலாக இருக்கும். அதற்கு காரணம் ஆய்வு செலவு, மூன்று நபர்கள் ஐந்து நாட்கள் உழைப்பு, தங்கும் விடுதி, வாகன செலவு, உணவு, காணொலி செலவு, நிர்வாக செலவு உள்ளடங்கியதாகும். லெவல் ஒன்றில் கிடைக்கக்கூடிய சலுகைகள் photo and status update, priority reply for comments, கமெண்ட்ஸுக்கு முன்னுரிமை தரப்படும். லெவல் இரண்டு silver, photo status updates, priority reply for comments, members only live chat. என்னுடைய லைவில் மெம்பர்ஸ் மட்டும் தான் கேள்வி கேட்க முடியும். லெவல் மூன்று gold, photo and status updates, priority reply for the comments, members only live chat, members only videos. உறுப்பினர்களுக்கு தனி காணொலி வெளியிடப்படும். Level four diamond, photo and status updates, priority reply for comments, member only live chat, members only videos, political advice, research document, mail and videos. இதில் எதிலும் பதிவு செய்ய இயலவில்லை என்றால் தங்களால் இயன்ற நன்றி உதவித்தொகை வழங்கலாம். நாற்பது ரூபாய் முதல் பத்தாயிரம் ரூபாய் வரை பத்து படிநிலைகள் உள்ளன. விருப்பம் உள்ளதை செலுத்தலாம். நிதி உதவி வழங்குபவர்கள் அனைவர் பெயர்கள், நாடு, உதவித்தொகை, அவர்கள் புகைப்படம் காணொலி வாயிலாக வெளியிடப்படும். மேலும் அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள வன்னியர் உறவுகள் காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.